கோவை மாவட்டத்தில் உள்ள கணியூர் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டண உயர்வு நள்ளிரவு பனிரண்டு மணி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன்படி கார்களுக்கு ஐந்து ரூபாயும் மல்டி ஆக்சில் லாரிகளுக்கு பத்து ரூபாயும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள நாற்பது சுங்கச்சாவடிகளிலும் இதே உயர்வு அமலுக்கு வந்துள்ளதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. ஆண்டுதோறும் ஏப்ரல் ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் சுங்க கட்டணத்தை மாற்றி அமைப்பது வழக்கமாக உள்ளது. அதன்படி இந்த உயர்வுக்கு மத்திய போக்குவரத்து அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இருப்பினும் கணியூர் சுங்கச்சாவடியில் பொதுவாக செப்டம்பர் மாதத்தில் மட்டுமே கட்டண உயர்வு அமலாக்கப்படும் நிலையில் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் திடீரென உயர்த்தப்பட்டிருப்பது பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் இது அன்றாடம் பயணிக்கும் வாகன ஓட்டிகள், சரக்கு போக்குவரத்து நிறுவனங்கள் மற்றும் வணிகர்களை பெரிதும் பாதிக்கும் என அஞ்சப்படுகிறது. குறிப்பாக கணியூர் சுங்கச்சாவடியை அடிக்கடி பயன்படுத்தும் சிறு வாகன உரிமையாளர்கள் மற்றும் லாரி ஓட்டுநர்கள் இதனால் செலவு அதிகரிக்கும் என கவலை தெரிவித்துள்ளனர். எரிபொருள் விலை ஏற்கனவே உயர்ந்துள்ள நிலையில் இந்த கட்டண உயர்வு மேலும் சுமையை ஏற்படுத்துகிறது என பயணி ஒருவர் தெரிவித்தார்.